தமிழக முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் திருப்பூர் மேற்கு மாவட்டம் வெள்ளக்கோவில் நகரம் அதிமுகவை சேர்ந்த வெள்ளக்கோவில் நகர்மன்ற உறுப்பினரும் நகர துணை செயலாளரான வைகை மணி மற்றும் நகர்மன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் பதினொன்றாவது வார்டு செயலாளரான சிட்டி பிரபு ஆகியோர் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட வெள்ளக்கோவில் அதிமுக வார்டு நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. திமுக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கழக அலுவலகத்தில் திருப்பூர் மேற்கு மாவட்டம் வெள்ளக்கோவில் நகரம் அதிமுகவை சேர்ந்த தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வெள்ளக்கோவில் நகர்மன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி வருபவரும் நகர துணை செயலாளரான வைகை மணி மற்றும் நகர்மன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் பதினொன்றாவது வார்டு செயலாளரான சிட்டி பிரபு ஆகியோர் தலைமையில் வெள்ளக்கோவில் நகர அதிமுக நிர்வாகிகளான பதிமூணாவது வார்டு செயலாளர் ஆனூர் மணி, நகர இளைஞர் இளம் பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் சிவக்குமார், பதிமூணாவது வார்டு அவைத்தலைவர் தேவராஜ், பன்னிரெண்டாவது வார்டு பொறுப்பாளர் சரவணன் ஆகிய நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தற்போது திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.